ஏ ஹாய் காய்ஸ், அந்த நிலவின் வெளிச்சத்தை அந்த மேகங்கள் மறைத்தன. என் இரு விழிகளின் அழகையும் என் காதலியின் சின்ன சின்ன அசைவுகளில் உள்ள சிரிப்புகள் மறைத்தன. இதற்கு நடுவில் அவளின் மடியினில் நான் வாழும் நாட்களை கவிதையாகவும் என் காதலாகவும் சின்ன சின்ன ஓசையாகவும் நான் ஓவியமாகவும் வரைகிறேன். அதை ஏற்றுக்கொள்ளும் மனம் அவளுக்கு இருக்கும். ஆனால் எப்பொழுது என்று இந்த பூமியில் வாழும் எனக்கும் தெரியாது, அந்த கடவுளுக்கும் தெரியாது. காதலை பற்றி நான் நன்கு அறிவேன். என் காதலின் முகத்தையும் நான் நன்கு அறிவேன். பார்ப்போம், என் காதலின் வெளிச்சம், அழகு, சுவாசம், அவள் அன்பு எனக்கு கிடைக்குமா?